இப்போ கல்லீரல் பாதிப்புனால, கல்லீரலுடைய இதுனா அதனுடைய பாதிப்புகள்னால பல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, குறிப்பாக நான் சொன்ன டயபெட்டிக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் சரியாக இருந்தால் டயபெட்டிக் சரியாயிடும்.
ம்.
இந்த கல்லீரல் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுறாரு, எனர்ஜி கொடுக்குறாரு, சக்தி ஊட்டுறாரு, அவருக்கு ஹெட்டு அப்படின்லாம் சொல்லலாம். நீங்கள் பாருங்கள், கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு இருக்கும்.
ம்.
ஞாபக சக்தி நல்லா இருக்குன்னா கூட கல்லீரல் நல்லா இருக்கும். உங்களுடைய ரத்தம் சுத்தமாக இருக்கணும்னா கல்லீரல் நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு உடம்பு பையன் தேரவே மாட்றாங்க, சாப்பிட்ட சாப்பாடு எங்கிட்டு போகுதுன்னே தெரில, ஒல்லியாகவே இருக்கான், கல்லீரல் நல்லா இருக்கும், லிவர் நல்லா இருக்கும். தொடர்ந்து அலர்ஜிங்க, நீங்கள் தும்மல் தொடர்ந்து அலர்ஜி, லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம லங்ஸில் தான் பிரச்சனை நினச்சிக்கிறோம், ஆனால் உங்களுக்கு கல்லீரல் நல்லா இருக்கணும். லிவர் நல்லா இருந்தால் இந்த தொடர்ந்து அலர்ஜி வருதுல்ல, ஸ்டாப் ஆயிரும். வருஷ வருஷம் ஒரு சீசனல் டிசீஸ் வரும் சில பேருக்கு, சரிங்களா? வருஷ வருஷம் ஒரு தலைவலி வரும், சரிங்களா? வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அரிச்சு சொரிப்பு அரிச்சுக்கிட்டே தெரியும். கரெக்டாக எனக்கு இந்த மாதம் வந்துருங்க, கேட்டுங்களா? அவங்க உடம்புக்குள்ளே கல்லீரல் சரியில்லைன்னு அர்த்தம். கல்லீரல் நல்லா இருந்தால் இந்த வருஷ வருஷம் வரக்கூடிய சீசனல் டிசீஸ் வராது. இப்படி பல விஷயங்களை இந்த கல்லீரல் வந்து பண்ணி கொடுக்கும்.